சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களின் மகளான aishwarya rajinikanth சமீபத்தில் புது வீடு ஒன்றை வாங்கியிருக்கும் நிலையில் இந்த வீட்டின் கிரகப்பிரவேச நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. அதாவது தற்பொழுது சமீபத்தில் வெளியான லால் சலாம் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த ஒரு திரைப்படத்தில் கிரிக்கெட்டை விளையாட்டை மையமாக வைத்து நடக்கும் அரசியலை பேசிய படமாகவும் அமைந்திருந்தது. இந்த திரைப்படத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகியோர் ஹீரோவாகவும் நடித்திருந்தனர். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் எக்ஸ்டெண்ட் கேமியோ ரோலில் மொய்தீன் பாய் என்கிற ரோலிலும் நடித்திருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் தோல்வியை தழுவியதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படத்தின் தோல்விக்கு காரணம் இந்த படத்தின் ஷூட்டிங் வீடியோ தொலைந்து விட்டதாக கூறி பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தார் aishwarya rajinikanth. தற்பொழுது தன்னுடைய அடுத்த படத்திற்காக ஐஸ்வர்யா தயாராகி வரும் நிலையில் அண்மையில் தனுஷிடம் இருந்து விவாகரத்து பெற சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றையும் பதிவு செய்தார். இது ஒரு புறம் இருக்க தற்பொழுது தனக்கென வீடு ஒன்றையும் வாங்கி அதில் மகன்களோடு குடியேறியுள்ளார் aishwarya rajinikanth. தனித்துவமான இன்டீரியர் டிசைன்களுடன் தனுஷுக்கு சவால் விடும் விதத்தில் இவர் வாங்கியுள்ள வீட்டின் கிரகப்பிரவேசமும் அண்மையில் நடந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இதில் ஐஸ்வர்யாவின் தந்தை rajinikanth மற்றும் தாயார் லதா அவரின் இரு மகன்களாக லிங்கா, யாத்ரா மற்றும் அவரின் தோழி என சிலர் மட்டுமே கலந்து கொண்டுள்ளனர். தற்பொழுது இந்த வீடு குறித்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.